கடந்த காலமாக இருந்திருந்தால் அரசியல் கட்சிகளின் முக்கியஸ்தர்கள் கைது செய்யப்பட்டால் அவர்கள் தப்புவதற்கும் அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்குமான ஒரு ஏற்பாடுகள் அங்கே மறைமுகமாக இருக்கும். ஆனால் இதில் அது சற்று விலக்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கைது என்பது என்பிபியில் இருக்கக்கூடிய முதலாம், இரண்டாம், மூன்றாம் நிலை தலைவர்களுக்கு கூட பெரும் அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதாக கூறப்படுகிறது. காரணம், அரசு சார்ந்திருந்தாலும் அவர்கள் பிழைவிட்டாலும் தண்டிப்பதற்கு தவற மாட்டோம் என்கின்ற ஒரு செய்தியை வெளிப்படையாக அனுர அரசு கூறியிருப்பதாக பொதுமக்கள் மத்தியில் கூறப்படுகிறது. இந்த சிறப்பு நடவடிக்கையில் கொழும்பிலிருந்து சென்ற விசேட அதிரடிப்படையின் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடனான இணைந்த செயற்பாட்டின் மூலம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது நடவடிக்கை என்பது உடனடியாக இடம்பெறவில்லை. ஒரு சில வாரங்கள் பின்தொடர்ந்த பின்னரே இந்த கைது நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகின்றமையும் இங்கு அவதானிக்கப்பட வேண்டி இருக்கின்றது. கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரும் அவருடைய மகனும் அனுராதபுரம் நீதிமன்றத்திலே போலீசாரால் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். அதன்போது சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுராதபுர குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அதிகாரம் வழங்கியிருக்கிறது. குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அதிகாரம் வழங்கியிருக்கிறது. இவர்களுடைய அடுத்த கட்ட தொடர்புகள் அல்லது இவர்களுடைய பின்னணியில் செயற்படக்கூடியவர்கள் தொடர்பில் அவர்கள் இந்த உத்தரவை நீதிமன்றம் வழங்கியிருக்கின்றது. சந்தேக நபரின் மனைவி நகரசபை உறுப்பினர் தில்ஷனா நிரஞ்சலா பெரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரரும் குற்றவாளியுமான சுஜியின் உறவினர் என்பதையும் காவல்துறையினர் நீதிமன்றத்துக்கு எடுத்துச் சென்றிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய அதிபரின் மனைவியின் உறவினர் தான் சுஜி என்பதையும் காவல்துறையினர் வழங்கியிருக்கிறார்கள். கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் சொத்துக்கள் குறித்து சிறப்பு அறிக்கையினை நீதிமன்றம் கோரியிருக்கின்றது. விசாரணை தொடர்வதாகவும் போலீசார் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நீதிமன்றமும் இந்த விடயத்திலே ஒரு கடுமையான உத்தரவை பிறப்பித்திருப்பதாகத்தான் அனுராதபுர நீதிமன்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன.